Welcome to Lalitha's Kitchen Cooktop. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸையும் கொடுத்துருங்க. இது வெந்தயக்கீரை. இது வாங்கி டூ டேஸ் ஆகுது. கீரை கடையலாம்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஆனால் செய்ய முடியாமல் போயிடுச்சு ஒரு நாள். சரி, கலரெல்லாம் வந்து ஒரு மாதிரி இதுவாக வாடி போன மாதிரி இருந்தது. சரி, பக்கோடாவாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு செஞ்சுட்டுருக்கேன். கீரையை வாஷ் பண்ணியாச்சு. இதை பொடியாக நறுக்கிக்கிறேன். நறுக்கி வச்சாச்சு. அடுத்து வந்து ஒரு பவுலில் கீரையை போட்டுக்கலாம். இது கூட வந்து அரை க கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் உப்பு. இதில் இன்னும் ஒரு ஸ்பைஸ் ஆட் பண்ணணும். அதுக்கு வந்து முதல்ல அதை வந்து கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் மிளகு. இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதையும் அந்த மாவோடு சேர்த்துட்றேன். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன், ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி அரை டீஸ்பூன், கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துருக்கேன், ஒரு டேஸ்ட்டுக்காக தான். இது நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். முதல்ல எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், தண்ணி ஊற்றாமல். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கிறேன் நான். பக்கோடா போடுற கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இது பக்கோடா மாதிரி கிள்ளியும் போட்டுக்கலாம், இல்லைனா நல்லா உருட்டி போண்டா போடுற மாதிரி அந்த சைஸ்லேயும் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே எண்ணெய் வந்து கொஞ்சம் காய வச்சு ஊற்றிக்கலாம். அது எண்ணெய் வந்து நான் ஊற்றினது ரொம்ப காயலை, நல்லா கொதிக்கிற எண்ணெயாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும், ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இது கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
நல்லா பிசைஞ்சாச்சு. இன்னும் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன் நான். எண்ணெய் ஒரு பக்கம் காய வச்சுருக்கேன். காஞ்ச உடனே இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டு பக்கோடா மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான ரெசிப் ரெசிபியாகவும் இருக்கும் பக்கோடா. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கட்டும். நான் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன், ஏன்னா கீரை ரொம்ப கம்மியாக இருந்தது. எண்ணெய் காஞ்சிருக்கு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டு பக்கோடா டைப்பில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெந்தய பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நார்த் சைடில் பார்த்திங்கன்னா மேத்தி பாஜியான்னு வாங்க, மேத்தி பக்கோடா அப்படி சொல்லலாம். நம்ம தமிழில் சொல்லணும்னா வெந்தயக்கீரை பக்கோடா. இதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, எடுத்துக்கலாம். இது தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எது வேணால் செஞ்சுக்கலாம். புதினா chutney, green chutney, tomato chutney, tomato sauce ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் டைமில் மழைக்கு சுட சுட இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம்.
எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, bye, see you, have a good time. Thank you.